அரசியலில் அரை நூற்றாண்டு காலம் அனுபவம் கொண்ட அண்ணன் செங்கோட்டையன் தான் அது.
அடங்கொம்மால.
சார் புஸ்ஸி ஆனந்த் சார், தமிழ் வரலன்னா வர மொழிய பேசிட்டு மேடையை விட்டு கிளம்புங்க சார். அதை விட்டுட்டு தமிழை கொலை பண்ணாதீங்க சார், தயவு செஞ்சு.
இந்த நாக்கு எடுத்துட்டு போய் அயன் பாக்ஸ் வச்சு தேய்.
கட்சியில சேர்ந்த முதல் நாளேவா இப்படி என்று கண்ணீர் விட்டு கதறி கொண்டிருக்கிறாராம் விஜய். யார? செங்கோட்டையனை நினைச்சுதான். செங்கோட்டையன் நேற்று தவெகவில் இணைந்தார் அல்லவா? இணைந்த முதல் நாளே அவர் செஞ்ச மரணமா சம்பவம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல,
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
அந்த மாதிரி அவர் செஞ்ச சம்பவம் ஒண்ணு இருக்கு. அது வீடியோ வேற லீக் ஆயிருக்கு. அதான் இப்ப பிரச்சனை. வீடியோ லீக் ஆகலைன்னா கூட பிரச்சனை. இப்ப வீடியோ லீக் ஆகி வைரலா ஓடிட்டு இருக்கு சோசியல் மீடியால.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
செங்கோட்டையன் செய்த தரமான சம்பவம் என்ன?
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
யோ, காலையில இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்க. பாம்ப வெளியடியா பாப்போம்.
செங்கோட்டையன் சொருகுன ஆப் என்னங்கிறதையும் பாருங்க. அந்த வீடியோ தான் இப்ப லீக் ஆகி வைரலா ஓடிட்டு இருக்கு. இன்னும் 2 வீடியோ இருக்கு, அது இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும். இந்த வீடியோ முதல்ல பாருங்க, அப்புறம் அந்த வீடியோ காட்டுறேன்.
பாபு ரெடியாப்பா? Start camera action.
தம்பி முதல்ல அந்த ஆத ஒரிஜினல் பேசின வீடியோ கொடுப்பா.
அண்ணனை பத்தி எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் தெரியும். அதனாலதான் நேற்று வந்து பார்த்திருப்பீங்க, தேசிய கட்சிகளிலிருந்து ஆளுங்கட்சி வரைக்கும் அண்ணன் பின்னாடி ஃபுல்லா இருந்துட்டே இருந்தாங்க.
இப்ப இவர் சொல்லி முடிக்கல, பத்திரிகையாளர்கள் செங்கோட்டையன் கேள்வி கேட்கறாங்க, உங்களை ஏதோ கட்சியெல்லாம் வேற கட்சியில இருந்து உங்களை எல்லாம் சேர சொல்லி கேட்டதா சொல்றாங்களே அப்படின்னு பொலேர்னு ஒரு அடி அடிச்சு,
அங்க பாரா நாயே.
திராவிட முன்னேற்ற கழகத்தோ தேசிய கட்சிகளோ மாற்றுக் கட்சிகளோ என்னை யாரும் சந்திக்கவில்லை, சந்தித்து பேசவில்லை. உங்கள் கருத்து மட்டும்தான் பேசியதாகவும். எங்கச்சும் படம் இருக்குதா காட்டுங்க.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
எங்கச்சும் படம் இருக்குதா காட்டு.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
இந்த அவமானம் தேவையா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
நான் யாரையும் சந்திக்கல, என்னையும் யாரையும் சந்திக்கல, அப்படி ஒரு தகவல் பொய் தவறு அப்படின்னு செங்கோட்டையன் சொன்ன உடனே ஓன்னு கதறி அழுதுருக்கிறாரு விஜய்.
ஆதவ் அர்ஜுனாவுக்கு மூஞ்சே செத்து போச்சு. அப்ப பச்சையா பொய் சொல்லி அவமானப்பட்டு அம்பலப்பட்டு கேவலப்பட்டு நிற்கிறது தவெக.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
அவமானம் ஒன்று, அதோட நிப்பாட்டிதான் பரவாயில்ல. அடுத்த அவமானம் பெருத்த அவமானம். மானம் இருக்கிறவன் இதுக்குள்ள
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
என்ன பண்ணாரு நம்ம ஆதவ் அர்ஜுனா, வாலு அரிஸ்டாடில் அப்படிதான் நினைப்பு. இந்த கட்சி துண்டை தூக்கி அவர் தோல்ல போட்டாரு.
அந்த அம்மா எம்பி இருக்கிறாங்க, அவங்கள உட்கார வைங்க.
அவரு எப்பா களி ஊத்துவாங்கப்பா, காரி துப்புவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, அதெல்லாம் எடுத்துருங்க அப்படின்னு துண்டை தூக்கி கையில கொடுத்தது. பாக்குற எனக்கே சங்கடமா இருந்துச்சே.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
என்ன பண்றது, கொடுத்துட்டாரு கையில, இந்தா வச்சுக்கோ, கிண்டல் பண்ணுவாங்க, எனக்கு வேண்டாம் பண்ணிட்டாரு.
வேணாம்டா, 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 வேணாம்டா.
இதோட நின்னுச்சானா பரவாயில்ல. செய்தியாளர் சந்திப்புன்னு ஒண்ணு வச்சாங்க. அதுல கெட்டாம்பார் கேள்வி யாருமே எதிர்பார்க்காத பதில். யாரு? நம்ம ஆதவ் அர்ஜுனா வேற லெவல் பதில் ஒண்ணு சொன்னார். என்ன சொன்னாரு? ஊழல் செய்யலாங்க, தப்பு இல்லைங்க. எது ஊழல் செய்யலாம், தப்பு இல்லையா? ஊழல் செய்வது தவறில்லைன்னு சொன்ன அந்த வீடியோ இருக்குல்ல,
அதாவது ஊழல் பண்ணலாங்க.
எங்க ஒருக்கா சொல்லு.
அதாவது ஊழல் பண்ணலாங்க.
மர்க்கா சொல்லு.
அதாவது ஊழல் பண்ணலாங்க.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
நீங்க என்ன வேணா ஊழல் பண்ணிட்டு உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்குவாங்க. அதாவது ஊழல் பண்ணலாங்க.
வந்துருச்சு பாத்தீங்களா வாயில?
உண்மைதான். என்னமா
பாயிண்ட் வருது பாருங்க.
நீங்க என்ன வேணா ஊழல் பண்ணிட்டு உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்குவாங்க.
பாருங்க, இந்த பேச்சிலே நீங்க புடிச்சுக்கலாம் இது யாரு எப்படி என்னன்னு.
மக்களை சாவடிச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்க தான் எங்களுடைய கோரிக்கை. நீங்க என்ன வேணா ஊழல் பண்ணிட்டு உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்குவாங்க.
இவ்வளவு ஓப்பனா வந்துட்டீங்க இப்ப. ஏன்டா ஏன்டா இவ்வளவு ஓப்பனா வந்து ஏன்டா பாக்குற நீ?
நீங்க என்ன வேணா ஊழல் பண்ணிட்டு உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்குவாங்க.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
என்னடா சொல்ற நீ? இது புது உருட்டா இருக்க. ஊழல் செய்யலாமா, தப்பு இல்லையா?
அவங்களா அந்த வயசு பொண்ணுங்களை எல்லாம் கூப்பிட்டு ஒருத்த லாரி இருக்குது, அந்த லாரியில ஏத்துறானுங்க. அப்புறம் எல்லா பிள்ளைங்களையும் அடிச்சு கூப்பிடும் போது இங்கேருந்து ஏரிக்கு கூட்டிகிட்டு போனான். ஏரிக்கு கூட்டிகிட்டு போய் அப்போ தனித்தனியாக என்ன ரெண்டு பேரும் இழுத்துட்டு போறானுங்க. அடிச்சு எங்கே இழுத்துட்டு போறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க எங்களை பண்ணுற சித்திரவாதம் எங்களால் தாங்கிக்கவே முடியல. அப்போதான் அந்த ஏரிக்குள்ளே கூட்டு வந்து முள்ளு போதுறக்குள்ள எங்களை கற்பழிச்சு சித்திரவதை பண்ணி.
அப்ப லாரியில கூட்டிட்டு ஃபாரஸ்ட் ஆபீஸ்க்கு போறானுங்க. ஃபாரஸ்ட் ஆபீஸ்க்கு போயிட்டோம். நைட்டு முழுக்க ஒரே சித்திரவதை, அடிக்கிறது, முடி பிடிச்சி இழுக்கிறதுமா, தண்ணி தாகமா இருக்குதுன்னு கேட்டா நாங்க ஒண்ணு கூடுறாத குடிங்கடின்னு சொல்றாங்க. எங்களுக்கு ஒண்ணுக்கு போகணும், பாத்ரூம் போகணும், உங்களை என்ன அடி பார்க்காத பார்த்துட்டு எங்களுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு போங்கடின்னு சொல்லி அடிக்கிறாங்க.
அத்தனை பேரும் அடித்து இழுத்துக்கிட்டு வந்தாங்க. நம்ம என்ன பாவம் செஞ்சோம், நம்மளை இப்படியெல்லாம் அடிக்கிறாங்களே, நம்ம எதுவும் தொடலையே அப்படின்ட்டு ஊற்றி உக்காந்துக்கிடணும். கட்டணம் துணியெல்லாம் உறிஞ்சிட்டாங்க, சேலையெல்லாம் உறிஞ்சிட்டு பாவாடை அப்படி பிடிச்சிக்கிட்டு முழங்காலெல்லாம் உடஞ்சி போச்சு. பாவாடையோடய இருந்தேன். ஏய்.
வாச்சாத்தி டைம்ல கூட இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்றது இருக்கு.
ஆமா,
அத பத்தி கொஞ்சம்.
அதாவது வாச்சாத்தி போராட்டம் முழுக்க முழுக்க அன்றைக்கு ஆளுங்கட்சியா இருந்த அதிமுக, குறிப்பா ஜெயலலிதா அரசுக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் முன்னெடுத்த ஒரு வீரியமிக்க போராட்டம் அது. அதனால அது வந்து அன்னைக்கு வந்து இந்த சம்பவமே, இப்படி ஒரு சம்பவமே நடக்கவில்லை என்று ஜெயலலிதா உட்பட ஆளும் தரப்பு அது கடுமையா மறுக்க, இல்ல நடந்தது என்று நாம திரும்ப திரும்ப நாம சொல்ல, அப்படி ஒரு வாதம் பிரதிவாதம் என்பது நடந்துகிட்டு இருந்தது. மாநிலம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய அதிமுகவுக்கு ஒரு பெரிய அரசியல் நெருக்கடியாகவும் ஒரு ரொம்ப அம்பலப்பட்டு போன ஒரு நிகழ்வாக அது இருந்தது. அதனால இவனும் இது வந்து இப்ப அந்த தோழர் அண்ணாமலைன்னு ஒரு தோழர் இருந்தாரு, எக்ஸ்எம்எல்ஏ. அவர் அரூர் தொகுதியில 3 முறை 2 முறை வெற்றி பெற்றவர் தோழர் அண்ணாமலை. அவரு அங்க லோக்கல்ல இருந்தாரு, நான் இங்க இருந்து போய் அதை பண்ணிட்டு இருந்தேன். அதனால அந்த 2 பேரும் தான் அப்போ வந்து ரொம்ப முனைப்பா அந்த வேலையில நாங்க வந்து இருந்தோம். அதனால ஒரு முறை அப்போது அதிமுக மிக முக்கியமான தலைவராகவும் வனத்துறை அமைச்சராகவும் இருந்த செங்கோட்டையன் வந்து, அவர் தான் வனத்துறைக்கு பொறுப்பு. அதனால அவர் இங்க இருந்து போன் பண்ணி அவங்க 2 பேரும் ரோட்ல நடந்து போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஏற்படுத்தி கதையை முடிங்கப்பா, என்ன அதுக்கு இதை போட்டு பெரிய தலைவலியா இருக்கானுவா, அம்மா ரொம்ப ஃபீல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி இவர் வந்து போன்ல, அப்ப எல்லாம் எஸ்டிடி வந்து புக் பண்ணி தான் பேசணும், செல்லலாம் கிடையாது. நான் சொல்றது 92 லாஸ்ட் அல்லது 93 அந்த மாதிரி டைம், செல்லு கிடையாது. அதனால புக் பண்ணி தான் பேசணும். அப்படி ட்ரங்கால் புக் பண்ணி இவர் வந்து அங்க இருக்கிற வனத்துறை அதிகாரிகளோட பேசுனதை நம்ம BSNL அங்க இருந்த நம்முடைய ஊழியர்கள் கேட்டுட்டு அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி அமைச்சர் பேசுனாருன்னா இயல்பா அவங்க ஏதோ ஒண்ணு, அதுவும் அப்போ வந்து ரொம்ப தீவிரமா பேசப்பட்டு கொண்டிருந்த இந்த பிரச்சனை என்பது ரொம்ப தீவிரமா பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த ஒரு நேரமா இருந்தது வாச்சாத்தி சம்பவம். அமைச்சர் பேசுறாருன்னே அவங்க உடனே அது இயல்பாகவே அவங்க ஏதோ ரெக்கார்ட் பண்ணணும்னு இது பண்ணி அதுலதான் இந்த இதெல்லாம் வருது, இல்லைன்னா நமக்கு தெரிஞ்சிருக்காது.
ஏன்டா இந்த விஜய தொட்டோம்?
அரசியல் என்ன விளையாட்டு நினைச்சியா நீ? யாரு நீ மிரட்டிட்டு இருக்கிற? தொட்டுப்பாரு தொட்டுப்பாருன்னு சொல்லிட்டு இருக்கிற நீ என்ன, உன்னை தொட்டு பார்க்க என்ன இருக்குது? இந்த களத்துல அடுத்த தேர்தலில் 2026 நான் தோத்து போயிட்டா, நான் படுதோல்வி அடைஞ்சிட்டா, என் கட்சி ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலன்னா, நானும் தோத்து போயிட்டா கூட வைகோ மாதிரி, சீமான் மாதிரி, ஆனா திருமாவளவன் மாதிரி இந்த மாதிரி களத்துல நின்று வருஷம் கணக்கா போராடுவேன், உங்களுக்காக நான் இருப்பேன்னு சொல்லி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா என் ஆற்காடு செருப்பு வாங்கி 6 அடி அடிங்கன்னு சொல்றேன், நீ பார்க்கலாம்.
19 வருஷம் போராடினதுக்கு அப்புறமா திமுக ஆட்சிக்கு வந்தது. 25 வருஷமா உழைச்சதுக்கு அப்புறமா தான் முதலமைச்சர் ஆனாரு எம்ஜிஆர். 20 வருஷமா எல்லா பிரச்சனையும் சந்திச்சதுக்கு அப்புறம் தான் ஜெயலலிதா இங்க முதலமைச்சர். சும்மா வந்த உடனே இங்க யாரும் இங்க முதலமைச்சர் ஆயிட முடியாதுங்க. என்ன பேசிட்டு திரியிற நீ? சும்மா எப்ப பார்த்தாலும் ஒரு டைலாக், தொட்டு பாரு தொட்டு பாருன்னு.
மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். ஒரு தூய்மையான ஆட்சி தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும், ஒரு மாற்றங்கள் தேவை என்ற நோக்கத்தோடு தான் இந்த பயணங்களை அவர் மேற்கொண்டிருக்கிறார்கள்.
நீங்க ஜெயலலிதா அம்மையார் தலைமையையும் பங்கேற்றிருந்தீங்க. அந்த ஆட்சி தூய்மையான ஆட்சி இல்லையா?
ஏன்டா அப்படி டார்ச்சர் பண்ற?
9 வருஷமா ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு அவங்களுடைய அரசியல் அனுபவமும் அவங்களுடைய அந்த அரசியல் களப்பணியும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இன்னைக்கு அவங்களுக்கும் அவங்களோட இணைந்து பணியாற்ற நம்மளோடு கைகோர்க்கும் அனைவருக்கும் மக்கள் பணியாற்ற வரவேற்கிறேன். நல்லதே நடக்கும்.
தென்னையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
என்ன சொல்லணும்?
நான் என்ன சொன்னேன்?
2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
சொல்லணும், அவ்வளவுதானே?
அதேதான் அதேதான்.
சொல்றா.
சொல்றேன் சொல்றேன்.
ரெண்டே பேர் தான் நடுவுல போட்டியே.
எது?
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ புரியுதா? சூப்பர் பெரியப்பா, மேல சொல்லு மேல.
ஒன்னு டிஎம்கே, இன்னொன்னு ஏடிஎம்கே.
அம்மா!
<laughs>